பொய்யான செய்தியை பரப்பிய பாஜகவின் ஊதுகுழல் chanakya டிவி, மரணத்தை வைத்து அரசியல் செய்ய நினைத்த annamalai, vijaykanth அவர்களின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு பதிலடி கொடுத்த முதல்வர் ஸ்டாலின். தன் கட்சியோடு கூட்டணி தொடர்பில் இல்லாத ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு வேறு யாரும் இவ்வளவு செய்திருக்க மாட்டார்கள் என்கின்ற கேள்வி நம் கண்முன்னே வந்து நிற்கின்றது. அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் தேமுதிகவினுடைய தலைவர் திரு vijaykanth அவர்களுடைய மறைவு செய்தியை கேட்ட அடுத்த நொடி முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என உத்தரவிட்டதோடு அவரது பூத உடலை தொண்டர்கள் பார்க்கின்ற வகையில் அவருக்கு தீவுத்திடலில் ஏற்பாடு செய்து அமைச்சர் பெருமக்களை உடனிருந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை அவ்வப்போது ஏற்பாடுகளை செய்து ஒரு முழுமையான ஒரு ஒத்துழைப்பை tamilnadu அரசு வழங்கியிருக்கின்ற வேளையில் இதை வைத்து ஒரு அரசியல் செய்து விடலாமா என்கின்ற ஒரு நோக்கத்தில் தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் annamalai என்ன செய்திருக்கின்றார் என்று தெரியுமா? தமிழகமே தேமுதிகவுடைய தலைவரும் நடிகருமான திரு vijaykanth அவர்களுடைய மறைவு செய்தியை கேட்டு கதறிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரை, மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவரை இழந்து விட்டோமே என்கின்ற ஒரு சோகத்தில் tamilnadu இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த மரணத்தை வைத்து அரசியல் செய்துவிடலாமா என்று பார்த்த தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் annamalai என்ன சொல்லியிருக்கின்றார் செய்தியாளர் சந்திப்பில் என்று சொன்னால், திரு vijaykanth அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வரும் மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள், எனவே ராஜாஜி அரங்கில் vijaykanth அவர்களுடைய உடலை வைக்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், vijaykanth அவர்களுடைய குடும்பத்தினர் விரும்பினால் மெரினா கடற்கரையில் கூட இடம் ஒதுக்கி தரலாம், tamilnadu அரசு முன்வர வேண்டும் என்றும் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் இப்படி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கின்றார். குறிப்பாக ராஜாஜி அரங்கில் தற்போது வேலை நடந்து கொண்டிருப்பதாக தகவலும் கிடைத்திருக்கின்றது. annamalai பேசிய இந்த செய்தியின் சில மணி நேரங்களிலே chanakya டிவி அப்படின்னு ஒரு youtube சேனல், இந்த youtube சேனல் யாருதுன்னு பார்த்தாக்கா rangarajpandey. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே பாஜகவுடைய முழு ஆதரவாளராக செயல்படுபவர். பாஜகவுடைய கொள்கை, பாஜகவுடைய எண்ணத்தை அப்படியே இவர் வெளிப்படுத்தக்கூடியவர். குறிப்பாக இவரை பாஜகவுடைய ஊதுகுழல் chanakya டிவி rangarajpandey அப்படின்னு குறிப்பிடலாம். இவர் என்ன உடனே சொல்லியிருக்காருன்னா, தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவருடைய உடலை ராஜாஜி அரங்கத்தில் வைத்து அஞ்சலி செலுத்த அரசு அனுமதி. தேமுதிகவுடைய நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவருடைய உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்ய முதல்வர் ஸ்டாலினிடம் premalatha vijaykant அவர்கள் கோரிக்கை வைத்தார் அப்படின்னு ஒரு செய்தியை chanakya டிவி, அதாவது இந்த youtube ல வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இவர் annamalai ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். அதை அப்படியே ஒரு பொய்யான செய்தியை தனது chanakya youtube channel மூலமாக rangarajpandey வெளியிடுகின்றார். எப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை திரித்து விஜயகாந்த் அவருடைய மரணத்தின் மூலமாக ஒரு அரசியலை முன்னெடுக்கலாம். அதாவது வரப்போகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு சூழ்ச்சியான ஒரு அரசியலை பாஜகவுடைய தலைவர் annamalai முன்னெடுத்த அதற்கு ஊதுகுழலாக செயல்படும் chanakya வெளிப்படுத்தியிருக்கின்றது. ஆனால் tamilnadu மக்கள் இதனை கூர்ந்து கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். குறிப்பாக நாம் இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். அரசியலில் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இதுவரை தேமுதிக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்ததே இல்லை, அவர்களோடு எந்த பயணமும் இதுவரை நடைபெற்றதே இல்லை என்று சொன்னாலும் கூட tamilnaduடைய முதலமைச்சர் என்ற ரீதியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவருடைய மறைவு செய்தியை அறிந்த சில நிமிடங்களில் உடனே இரங்கல் செய்தியை வெளியிட்டு அரசு மரியாதையுடன் விஜயகாந்த் அவர்களுடைய பூத உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பை அறிவித்தார் tamilnaduடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள். இதிலும் அரசியல் செய்ய நினைத்த பாஜகவுடைய annamalaiக்கு பதிலடி கொடுக்கும் வகையில்தான் இன்றைக்கு திமுகவுடைய அமைச்சர்கள் தீவுத்திடலில் விஜயகாந்த் அவருடைய பூத உடல் அருகே இருந்து எல்லா விதமான உதவிகளையும் முன்னெடுப்புகளையும் அவர்கள் செய்து உடனே இருந்தார்கள். குறிப்பாக அவரது இறுதி அஞ்சலிக்கு tamilnaduடைய முதல்வர், திமுகவுடைய இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் ஆகியோரும் கலந்து கொண்டு அவருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு உரிய மரியாதையை செலுத்தினார்கள். ஆனால் அனைத்திலும் அரசியல் செய்ய நினைக்கும் பாஜக இதிலும் அரசியல் செய்ய நினைத்து மீண்டும் தமிழக மக்களுடைய கோபங்களுக்கு உள்ளாகி வழக்கம் போல தமிழக மக்களுடைய எதிர்ப்பையே சம்பாதித்திருக்கின்றது. குறிப்பாக tamilnadu அரசு முழு ஒத்துழைப்பும் அளித்து chennai தீவுத்திடலில் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை பொதுமக்கள் பார்வைக்காக வைத்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து இறுதி ஊர்வலத்தின் போது பலத்த பாதுகாப்பையும் ஏற்பாடு செய்து விஜயகாந்த் அவருடைய இறுதிச் சடங்கிலும் கலந்து கொண்டு பல்வேறு உதவிகளை tamilnaduடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்களும் இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பான ஒரு ஏற்பாடுகளை செய்து கொடுத்ததற்காக premalatha vijaykant அவர்கள் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்.